Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். நீங்கள் மேட்ச் இருக்கிற Chennai Super Kings versus Punjab Kings at Mullanpur, away match சென்னைக்கு. ரைட், அதோட பிளேயிங் 11 என்னன்னு பார்த்துருவோம். ஏற்கனவே நான் நேற்று ஒரு வீடியோ போட்டேன், கிட்டத்தட்ட ப்ரிவியூ மாதிரி. பார்க்காதவங்க போய் பாருங்கள். CSK versus Punjab Kings. Right, CSK ஒரு வின்னு 3 லாஸு, 2 வின்னு 1 லாஸு பஞ்சாப் கிங்ஸ். மும்பை இந்தியன்ஸ் 4 லாஸு 5 மேட்ச்சில், SRH 4 loss 5 மேட்ச்சில் இது வரைக்கும் நடந்தது. 2 ஹோம் டிஃபீட் வேறு CSK, அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, லூசிங் அட் ஹோம். ரைட், ஒரு ஸ்கிரிப்ட் அவங்க எழுதிட்டாங்க, எல்லாம் ஆப்போனண்ட்டும் 180 அடி உங்களால் சேஸ் பண்ண முடியாது. ஸோ பவுலர் உங்கள் வேலை 180 அடி கூட பார்த்துங்க. Right, opening slot sort out பண்ணியே தான் ஆகணும் அவங்க. அண்ட் don't carry package, அது ரொம்ப முக்கியம். நாம தான் இன்னும் லெஜெண்டு, எக்ஸ்பீரியன்ஸு, எக்ஸ்ப்ளோசிவ், அது இது மிடிலர் எப்படி தெரியுமா, அது இப்படி சொல்லணும். Horses for courses, bring the right 11, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு தவறு பண்ணால் கூட அது பிரச்சனை ஆகிடும். சேஞ்ச் the template, அதே டெம்ப்ளேட்டு 10 வருஷம் முன்னாடி உள்ள மாதிரியே T20 எவ்வளவோ எவ்வளோ எவால்வ் ஆகிடுச்சு. லாஸ்ட் ஓவரில் பாருங்கள், குணால் பாண்டியா ஸ்பின்னர் போலிங் போட்டு 3 பேர் அவுட் பண்ணுறாரு. 18 தான் டிஃபெண்ட் பண்ணோம். தைரியமாக கொடுக்குறாரு, 3 பேர் அவுட் பண்ணார். நம்ம தான் மிடில் ஓவரே கொடுக்க மாட்டோம் ஸ்பின்னருக்கு, ஃபுல் கோட்டும் கொடுக்க மாட்டேங்கிறோம். எண்டில் விக்கெட் எடுக்க வேணாம், மிடில் விக்கெட் எடுக்கிறது இல்லையா, என்ன பண்ணுறது? Get wickets, run rate will drop automatically. Wickets எடுக்கணும்னா ரன் ரேட் யாராவது ஒருத்தர் நின்றுடுவாங்க அந்த எண்டில். ரஜத் படிதார், விராட் கோலி, KL ராகுல் நிற்பாங்க. இந்த எண்ட்லேருந்து கேமியோ கடை கடன்னு அடிச்சு 200 கொண்டு போயிடுறாங்க. அது இந்த பேட்டிங் பிச் வேறு. So you have to be very careful. CSK 200 அடிச்சு அவங்க சேஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அவங்க அடிச்சா நம்ம பண்ணுவோமா? பிக் கேள்விக்குறி. நான் 2018லேருந்தே 175 தாண்டல நம்ம சேஸ் பண்ணுறதுக்கு. சிவம் டூபே ஃபுல் பிளேயிங் லெவலில் கொண்டு வாங்க. ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறேன், இம்பாக்ட் பிளேயர் 4 ஓவருக்கு வந்தால் வேலைக்கே ஆகாது. இது பாருங்கள், ரோஹித் சர்மா வந்தார், அவுட் ஆகிட்டார். அவர் சாதிக்காததா 3 டபுள் 100 அடிச்சார். அவராலே முடியலன்னா வார்ம் அப் ஆகணும், இன்னும் ஃபீட் மூவ்மெண்ட் இருக்கணும். கிரவுண்டில் 20 ஓவர் ஃபீல் பண்ணும்போது அப்போ தான் you will feel your part of the game. அதை விட்டு திடீர்னு நீ வா வா 4 ஓவர் ஒரு வேலையும் முடியாது. அதை நீங்கள் யாராவது ஒருத்தர் எனக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்களேன். இந்த இம்பாக்ட் ரூல் வந்ததுலேருந்து சார் இவர் இம்பாக்ட் ரூலில் வந்து 75 அடிச்சு ஜெயிச்சு விட்டார்ப்பா சொல்லுங்க பார்ப்போம். மேபி 1 or 2 அங்கங்கே இருக்கலாம். விளையாண்ட எத்தனை 150 மேட்ச்சில் 2-3 சீசனாக டோட்டலாகவே சொல்கிறேன். ஆனால் தோத்தது எவ்வளோ மேட்சஸ் பாருங்கள். இம்பாக்ட் பிளேயர் ஃபுல்லாக மறந்துங்க. Impact player bring Shivam Dube to the line. 3ல அனுப்புறீங்களோ, 4ல அனுப்புறீங்களோ, 5ல அனுப்புறீங்களோ. இன்னொரு ரெக்கார்டு ஒன்று சொல்கிறேன். சிவம் டூபே ஏன் நான் ஃபுல்லாக மிடில் விளையாண்டேன், எஸ்பெஷலி இந்த மேட்ச். சால் இருக்கார்ல, யுஸ்வேந்திர சாஹல், லெக் ஸ்பின்னர். அவர் வந்து எப்போதுமே லெஃப்ட் ஹேண்டரை அவர் போட்டு அடிச்சிடுவாங்க. ஆமாம், போன சீசன் மட்டும் 303 ரன் அடிச்சிட்டாங்க அவரை. சால் இல்லை, எல்லா லெஃப்ட் ஹேண்டரும் சேர்த்து சொல்கிறேன். Economy rate of 10.95. இவர் வந்தார்னா ஸ்பின்னர் லெஃப்ட் ஹேண்டர் அடிக்கிறது. So Shivam Dube is the right choice. அதை கொஞ்சம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். பவர் பிளேயில் CSK 17.24% தான் பவுண்டரி அடிக்கிறாங்க இந்த சீசனில். Lowest of all teams. Scoring 7.5 தான் average, lowest of all team in power play. So அதை நீங்கள் சார்ட் அவுட் பண்ண கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டாவது மேட்ச்லேயே சொன்னார் ருத்ராஜ், எங்கள் ப்ராப்ளமே பவர் பிளேயில் தான், கொடுக்குறதும் வாங்குறது. கண்டுபிடிச்சிட்டிங்களா? ரெக்டிஃபை. ரைட், இப்போ பார்த்துருவோம் கடை கடன்னு அவங்க பிளேயிங்கில் ஒன்று சொல்லிடுறேன். First Priyansh Arya, Prabhsimran, Shreyas Iyer, Marcus Stoinis, Nehal Wadhera, Maxwell, Shashank Singh, Marco Jansen very good allrounder, Arshdeep Singh, Ferguson and Chahal, இதுதான் அவங்களோட 11. நம்ம சைடு வருவோம். கண்டிப்பாக இந்த சேஞ்சஸ்லாம் பண்ணலன்னு வச்சுங்களேன், இதே மாதிரி தான் நான் நைட்டு உட்காந்து புலம்பிட்டு இருப்பேன் மேட்சுக்கு அப்புறம். எனிவே, ருத்ராஜ் கெய்க்வாட் அவரோட normal position opening, centum opening. Conway and Ruturaj open பண்ணிட்டோம். ரச்சின் ரவீந்திரா 3, சிவம் துபே 4. நம்ம முதல்ல சொன்ன கணக்கு தான். இம்பேக்ட் வேலைக்கு ஆகாது. ஸ்பின்னர் இருக்கார் சாலு, ஜாகிரதா போட்டு அடி பின்னிடுவார். அஞ்சாவது விஜய் சங்கர் ரிதத்தில் இருக்கார். 75 for 5 அவர் என்ன பண்ண முடியும் சென்னையில்? அதனால் is very good. Number 6 Siddharth, புது பையனை கொண்டு வாங்க. அவங்கவுங்க கொண்டு வரல புதுசு புதுசாக. யாரோ ஒரு சர்மான்னு ஒருத்தர் வந்தார், ரகுவன்ஷின்னு ஒருத்தர் வராரு, டமால் டிமில் அடிக்கிறாரு, எங்கேருந்தோ பிலிப் சால்ட் வந்தார் இங்கிலாந்துக்கு போன வருஷம் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது பிளே ஆண்ட்ரூ சித்தார்த் இம்பாக்ட் பிளேயராக விளையாட வைங்க. அவருக்கு பதில் கலீல் வரலாம் போலிங்க்கு. இல்லைன்னா ராம்காந்த் கோஷன் இருக்கார், அவர் very good allrounder, right arm fast bowler, அவர் கூட நீங்கள் விளையாடலாம். அஸ்வினை ட்ரா பண்ணுங்க. What to two, record அப்படி தான் சொல்லுது. அப்புறம் ஜடேஜா, in a hope that he may score, he may get wicket. He fielding gun, அது வேணால் ஒத்துக்கலாம். MS dhoni, அப்புறம் அன்ஷுல் கம்போஜ், இந்த முகேஷ் சௌத்ரி உட்கார வச்சிருங்க. Anshul Kamboj right arm fast bowler, bowling allrounder அவர். அப்புறம் as usual Pathirana, Noor Ahmad, impact player Khaleel Ahmed. Ashwin இல்லைன்னா யார் சார் ஸ்பின் பண்ணுறதுன்ற, யார் ஸ்பின் பண்ணுறதுன்னா என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஃபாஸ்ட் பாலிங் பாருங்கள், பத்திரானா, அன்ஷுல் கம்போஜ் அண்ட் கலீல் 3 பேர் இருக்காங்களா. Spin Jadeja, Noor Ahmad and Rachin Ravindra better than part time bowler. மூணாச்சா. Cushion 2 தரேன், சிவம் துபே அண்ட் விஜய் சங்கர். ஸோ 8 ஆப்ஷன் இருக்குது. எனிவே ஸ்பின்னருக்கு விக்கெட் விட மாட்டேங்குது, அடி விழுது, அது இவங்க பண்ணிக்கிட்டுமே. ஸோ இதான் என்னோட ஒப்பீனியன், என்னோட பிளேயிங் 11. இது ஏதாவது மாற்றம் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். பரிபாதத்தை பின்னாடி லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.